தஞ்சாவூரின் மன்னராக சரபோஜி அவர்கள் ஆண்டு கொண்டிருந்த காலம். அவருடைய பள்ளித்தோழனாகிய வேதநாயகம் சாஸ்திரியார் அவர்கள் கிறிஸ்தவராக இருந்த போதிலும் சபையின் கவியாக இருந்தார். அவர் எப்போதும் கிறிஸ்துவை புகழ்ந்து பாடிக்கொண்டிருந்தபடியால் அவர் மேல் பொறாமை கொண்ட அந்த அவையின் மற்ற கவிஞர்கள் மன்னரிடம் ஒரு நாள் தங்கள் இஷ்ட தெய்வத்தை பாடும்படி சாஸ்திரியாருக்கு பணிக்க வேண்டும் என்று சொன்னார்கள். அடுத்த நாள் அந்த தெய்வத்தின் நாளாக இருந்தபடியால் அந்த நாளன்று அவர் அவையில் அந்த தெய்வத்தை புகழ்ந்து பாட வேண்டும் என்று ராஜாவின் மூலமாக கட்டளை பிறந்தது. அதைக் கேட்ட சாஸ்திரியார் திடுக்கிட்டுப் போனார். இதுவரை இந்த மாதிரியான சந்தர்ப்பம் நேரிட்டதில்லையே, இயேசுவை துதிக்கும் வாயால் நான் எப்படி மற்ற கடவுளை புகழ முடியும் என்று வருத்தத்தோடே தன் வீட்டிற்கு சென்றார். அவர் வருத்தமாயிருந்ததை கவனித்த அவருடைய மனைவி என்ன நடந்தது என்று விசாரித்தார்கள். அதற்கு அவர் நடந்ததை சொன்னார். அதற்கு அவர்கள், நம்முடைய உயிரே எடுத்துக் கொள்ளப்பட்டாலும் இந்த இடத்தை விட்டு நம்மை வெளியே போகச் சொல்லி தள்ளிவிட்டாலும் என்ன நடந்தாலும் கர்த்தரை பாடின இந்த வாயால் நீங்கள் ஒருபோதும் மற்ற தெய்வத்தை புகழக்கூடாது என்று அவரிடம் கூறினார்கள். இருவரும் ஒன்றாக இணைந்து ஜெபித்துவிட்டு அவர் படுக்க சென்றார். அடுத்த நாள் அவையில் மிகப்பெரிய கூட்டம் கூடியிருந்தது. சாஸ்திரியார் என்ன பாட்டு பாடப் போகிறார் என்று கேட்பதற்காக எல்லாரும் சூழ நின்று பார்த்திருக்க, மன்னர் அவரையே நோக்கி கொண்டிருக்க, எல்லாரும் வியக்கும் வண்ணம் இன்றும் காலத்தால் அழியாத சுவையான இனிமையான அந்த பாடலை தைரியமாய் தன்னுடைய கணீர் குரலால் கிறிஸ்துவை உயர்த்தி பாட ஆரம்பித்தார். இயேசுவையே துதிசெய் நீ மனமே, இயேசுவையே துதிசெய், கிறிஸ்தேசுவையே துதிசெய் என்று பாடினார். அறை சட்டென அமைதியானது. மன்னரின் கட்டளை நிராகரிக்கப்பட்டிருக்கிறது. மட்டுமல்ல, அதற்கு பதிலாய் மீண்டும் இயேசுவை போற்றி ஒரு பாடல் பாடப்பட்டிருக்கிறது. என்ன நடக்கும்? சாஸ்திரியாரின் தலை உருளுமா? வெளியே எரியப்படுவாரா? மன்னரின் சினத்தில் சிதைந்து போவாரா? ஆனால் மன்னரோ கை தட்டினார். உம்முடைய ஆன்மீக ஆழத்தை பாராட்டுகிறேன். நீர் இயேசுவை மட்டுமே புகழ்ந்து பாடலாம். நாட்டின் மூலை முடுக்கெல்லாம் நீங்கள் பாடலாம். இது மன்னனின் அனுமதி. யாரும் உங்களை தடுக்க முடியாது. எதைவிடவும் பெரிது நீங்கள் கொண்ட இறை விசுவாசம். அதை நான் மதிக்கிறேன் என்றார். சாஸ்திரியார் மகிழ்ந்தார். தனக்கு எதிராய் எழுந்த சதியை ஒரு வரமாய் மாற்றிய இறைவனை புகழ்ந்தார். வேதநாயகம் அவர்கள் செப்டம்பர் மாதம் பத்தொன்பதாம் தேதி ஆயிரத்தி எழுநூற்று எழுபத்தி நான்காம் ஆண்டு தேவசகாயம் பிள்ளை ஞானப்பூ அம்மாளுக்கு மகனாக திருநெல்வேலியில் பிறந்தார். அவருடைய தந்தை தேவசகாயம் கவிராயர் அருணாச்சலம் பிள்ளையாக இருந்து மதம் மாறி கிறிஸ்தவ போதகராக ஆனவர். தம் மதக்குருவின் பெயராகிய வேதபோதகம் என்னும் பெயரை தன் மகனுக்குச் சூட்டினார்.
பின் மதிப்பு கருதி வேதநாயகம் என அழைத்தார். வேதநாயகம் தன் ஐந்து வயதில் இலக்கண வித்துவான் வேலுப்பிள்ளையிடம் கல்வியைத் தொடங்கினார். வேதநாயகத்தின் ஒன்பது வயதில் திருநெல்வேலிக்கு அருகிலுள்ள புளியங்குடியில் இலக்கணமும் அரிச்சுவடியும் கற்க சேர்ந்தார். பின் பாளையங்கோட்டையிலுள்ள பள்ளியில் சேர்ந்து கல்வியைத் தொடர்ந்தார். ஆயிரத்தி எழுநூற்று எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு தஞ்சையிலிருந்த ஸ்வாட்ஸ் ஐயர் என்னும் ஜெர்மானிய மத போதகர் திருநெல்வேலி வந்தபோது வேதநாயகத்தின் தந்தையின் சம்மதத்துடன் அவரை மத போதக கல்விக்காக அழைத்து வந்தார். அப்போது தஞ்சை மராட்டிய மன்னரின் மகனான சரபோஜியும் வேதநாயகத்துடன் கல்வி பயின்றார். வேதநாயகம் சாஸ்திரியார் எழுதிய முதல் நூல் பெத்லகேம் குறவஞ்சி எனப்படுகிறது. இது குற்றால குறவஞ்சியின் செல்வாக்கால் உருவானது. கிறித்தவ கருத்துக்களை எளிய செய்யுள்களாகவும் பாடல்களாகவும் எழுதினார். இது இவரை பெரும் புகழ் பெறச் செய்தது. இவர் சென்னை போன்ற நகரங்களுக்குச் சென்று தன் செய்யுள்களை அரங்கேற்றம் செய்தார். வேதநாயகம் சாஸ்திரியார் கிறித்தவ சமயக் கருத்துக்களை கதாகாலட்சேபமாக தமிழகத்தின் பல பகுதிகளில் நடத்தினார். இவருடைய பாடல்கள் கர்நாடக இசையையும் தமிழக நாட்டார் இசையையும் இணைத்து உருவாக்கப்பட்டவை. இன்றும் கிறிஸ்தவ ஆலயங்களில் பாடப்படும் கிறிஸ்தவ சமய கீர்த்தனைகளில் பெரும்பாலானவை வேதநாயகம் அவர்களால் பாடப்பட்டவை. வேதநாயகம் சாஸ்திரியார் ஜனவரி மாதம் இருபத்தி நான்காம் தேதி ஆயிரத்து எண்ணூற்று அறுபத்து நான்காம் ஆண்டு தமது தொன்னூறாவது வயதில் மறைந்தார். அவரது கல்லறை தஞ்சையில் செயின்ட் பீட்டர்ஸ் சர்ச் பின்பக்கமுள்ள கல்லறை தோட்டத்தில் உள்ளது. தமிழ் கிறிஸ்தவ வரலாற்றில் தவிர்க்க முடியாத பெயர் வேதநாயகம் சாஸ்திரியார். தனது தமிழ் புலமையால் பல நூறு பாடல்களை இயற்றி கிறிஸ்தவர்களின் நம்பிக்கை வலுப்பட ஊன்றுகோலாயிருந்தவர் இவர் என்பதில் ஐயமில்லை.
துதிசெய் கிறிஸ்தேசுவையே துதிசெய் நீ.